கேரள மாநிலம் கண்ணூர் அருகே இரண்டு இருசக்கர வாகனங்களுக்கிடையே சிக்கி தூக்கி வீசப்பட்ட ஒன்பது வயது சிறுவன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் காண்போரை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் தளிப்பரம்பு என்ற இடத்துல பாத்தீங்கன்னா பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பின ஒரு ஒன்பது வயது சிறுவன் பாத்தீங்கன்னா சாலையை கடக்க முயன்ற போது இரு பக்கமும் வந்த இரு பக்கமும் வேகமாக வந்த இருசக்கர வாகனத்திற்கு இடையே வந்து சிக்கி விபத்து ஏற்பட்டுருச்சு. இதுல பாத்தீங்கன்னா சிறுவன் வந்து நடு ரோட்டில் வந்து தூக்கி எறியப்பட்டான். அவருடைய சைக்கிள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு அங்கிட்டு போய் விழுந்துருச்சு. இதில் வந்து ஒன்பது வயது சிறுவன் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைச்சிருக்காருன்னே சொல்லி சொல்லலாம். அவருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. உடனே பாத்தீங்கன்னா அருகில் இருந்தவர்கள் அந்த சிறுவனை ஒரு கடைக்குள்ள தூக்கி சென்று தண்ணீர் கொடுத்து சிறுவனை வந்து சமாதானப்படுத்தி இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு யாரும் புகார் கொடுக்கப்படாதனால் வந்து வழக்கு பதிவு எதுவும் செய்யப்படவில்லை என்பது தெரிய வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.